பயங்கிறது இல்லாதவங்களே கிடையாது இல்லைங்களா? பயங்கிறது எல்லாரையுமே ஆட்கொள்ளும். ஆனால் அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ பயப்படுறாங்க, எவ்வளோ சதவீதம், அதுதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபடும் இல்லைங்களா? ஆமாம், நாம் பயத்தை எப்படியெல்லாம் கையாளலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. அதாவது ஒரு கத்தி மாதிரி தாங்க. நம்ம கத்தி நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அது அதுக்கெல்லாம் தான் பயன்படுத்த முடியும். சில விஷயங்களுக்கு நம்ம அதை பார்த்து பயப்பட தான் செய்வோம். அப்படி தான் அந்த பயத்தையும் நம்மளுக்கு அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா அது நம்மளை வாழ்க்கையில் எதையுமே நம்மளை செய்ய விடாமல் ஆக்கிடும். அப்படியே இருந்த நிலைமையிலே இருக்கவும் வச்சிடும். நம்மளுக்கு சில வியாதிகளையும் கொண்டு வந்து விட்டுடுங்க. அதுக்கான ஒரு அழகான கதை தான் நான் சொல்லலான் இருக்கேன். அக்பர் அரசவையில் உட்கார்ந்துருப்பார். அப்போ ஒருத்தர் வந்து அவரை பார்க்க வருவதாக வந்து வேலையாள் சொல்லுவார். உடனே அவர் அக்பர் வர சொல்லுவார். அப்போ அவர்கிட்ட என்ன வேணும் உங்களுக்கு என்னவர், நான் உங்களுக்கு ஒரு சவால் வைக்கிறேன், அதை நீங்கள் செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஒரு அன்பு வேண்டுகோள் அப்படின்னு சொல்லுவார். உடனே அக்பரும் ஓகே சொல்லுங்க அப்படின்பாரு. என்னட்ட ஒரு வேலைக்கால் இருக்கார், அவர் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார், நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுவார். அதனால் அவரை ஒரு மாதம் நீங்கள் வச்சிங்க. ஆனால் அவர் திரும்பி என்கிட்ட ஒரு மாதம் சென்று நீங்கள் கொடுக்கும் பொழுது அவருடைய எடை இப்போ எப்படி இருக்குதோ அதே வெயிட் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவார். அர அக்பருக்கு வந்து ஒரே ஆச்சரியமாயிடும். உடனே திரும்பி பீர்பாலை பார்ப்பார். பீர்பால் ஓகே அப்படின்னு தலையை ஆட்டினதும் அக்பரும் சரி நாங்கள் ஒத்துக்கிறோம், நீங்கள் அவரை விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவார். அந்த வேலையால் அக்பர் என்ன பண்ணுவார்னா பீர்பாலுடைய கஸ்டடியில் விட்டுடுவார். பீர்பால் என்ன பண்ணுவார்னா மூணு வேளையும் அவருக்கு தடபுடலான விருந்து தான், நல்லா சாப்பிடுவார் அவர். ஒரு மாதம் இப்படியே இருக்கும் பொழுது ஒரு மாதம் ஆகிடும். உடனே அக்பர் வந்து பீர்பால்கிட்ட, என்னப்பா அந்த வேலையால் என்னாச்சு, சாப்பாடெல்லாம் எப்படி கொடுத்த, நீ அழைச்சிட்டு வா பார்க்கலாம் அப்படிங்கையும் அவைக்கு அந்த வேலையால் அழைச்சிட்டு பீர்பால் வருவார். பார்த்தீங்கன்னா எப்படி வந்தாரோ அப்படியே இருப்பார். உடனே அக்பர் கேட்பார், எப்படிப்பா இது சாத்தியம், சாப்பாடு உணவு கொடுத்தீங்களா இல்லையா அப்படின்னு. நீங்கள் கேளுங்க அவரையே, நல்ல தடபடான விருந்து தான் அவருக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்படி இப்படி நடந்தது அப்படின்னு அக்பர் கேட்பார். அதுக்கு அவர் சொல்லுவார், நாங்கள் மூணு வேளையும் அவருக்கு தடபடலான விருந்து கொடுத்துருவோம், ஆனால் இரவானதும் அவரை வந்து ரூமுக்கு, அவருக்கு ரூம் பக்கத்தில் ஒரு பெரிய கூண்டு சிங்கத்தை வச்சிருவோம். அவர் என்ன அவர்கிட்ட என்ன சொல்லிடுவோம்னா, இந்த சிங்கத்தினுடைய கதவுகள் மூட முடியல, திறந்து தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவோம். இவர் என்ன பண்ணுவார்னா அந்த சிங்கத்தை நினச்சி நினச்சி அவர் பயந்து பயந்து ஐயோ நம்மளை கொன்னுடுமோ கொன்னுடுமோன்னு சொல்லிட்டு அந்த பயத்திலேயே அவருடைய உடல் தேரவே இல்லை, அப்படியே இருந்திருக்கு அப்படின்னு பீர்பால் சொல்லுவார். அக்பருக்கு ஆச்சரியமா போயிடும். அந்த வேலையால் கொண்டு வந்து விட்டவரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவரை அழைச்சி அழைச்சிட்டு போடுவார். ஆமாங்க, இந்த கதை நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, பயம் வந்து ஒரு மனிதனுடைய எப்படி உடம்பை இளைக்க வைக்கிது அப்படிங்கிற மாதிரி தான் பயங்கிறது பல வியாதிகளை நம்மளுக்கு கொண்டு வந்தே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில் எந்த ஒரு ஸ்டேஜுக்கும் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியாத அளவு நம்மளை அதே ஸ்டேஜ்லேயே வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புண்டு. அப்போ நம்ம பயத்தை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதுங்க. கத்தி மாதிரி தாங்க, கத்தியை ஆப்பிள் தான் வெட்டலாம், மற்ற எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்த முடியாது இல்லைங்களா? அப்படிதாங்க இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.